நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான vaalu TV. இவன் உங்களில் ஒருவன். கரும்பு சாறு கடைக்கு வேலைக்கு ஆள் தேவை. மாதம் 18,000 சம்பளம். BE, B.Com, BA படிச்சிருவங்க வேலைக்கு வரலாம் அப்படின்னு ஒரு விளம்பரம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த விளம்பரத்தை தந்தவர்கிட்ட நாம் பேசணும். அது அப்படியே உங்களுக்காக.
ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கம்.
நான் வாலு டிவிலேருந்து பேசுகிறேங்க.
எங்க?
வாலு டிவிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
உங்களோட விளம்பரம் ஒன்று உலா வருது, அது உண்மைங்களா? கரும்பு சாறு வேலைக்கு BE.
ஆமாம் சார், உண்மைதான்
எதனால் அந்த மாதிரியான விளம்பரம்?
சார். அதாவது கொஞ்சம் தொழிலை பில்லிங் செக்ஷன்லாம் போட்டு அப்கிரேட் பண்ணி நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு பிளானு.
ஆ
ஸோ அதனால் படித்தவங்கள வச்சா தான் அது கரெக்டாக வரும்
சரி, அதற்கு என்னென்ன கல்வி தகுதி நீங்கள் கேட்டிருக்கீங்க?
சார். அது டிகிரி, எனி டிகிரியும் முடிச்சிருக்கலாம்.
ஆ,
ஆமாம்.
Any degree. அதுக்கு சம்பளம்?
சம்பளம்
ஓஹோ,
18,000 ரூபா மாதம்.
BE, BA.
நல்லா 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 ஒர்க் பண்ணாங்கன்னா 20 வரைக்கும் கூட கொடுக்கலாம்.
ஓஹோ, இது எங்கே வேலை நீங்கள் தரீங்க இந்த இதை?
இது வந்து நம்ம மெஞ்ஞானபுரத்தை சின்னதாக லோக்கலில், இந்த லோக்கலில் உள்ள ஆட்கள் எடுக்கிறதுக்கு தான் வச்சுருந்து சின்னதாக.
ஆ
அது கடைசியில் நிறைய பேர் நியூஸ் வரைக்கும் வந்துட்டு.
ஆ
அதே லோக்கலில் உள்ள ஆட்களுக்கு தான் அது செட் ஆகும் சார். ஏன்னா லாங்கில் இருந்து ஆட்கள் வராங்கன்னு வைங்களேன், அது வந்து அந்த 18,000 சம்பளம் அது அது வந்து அவங்களுக்கு இது அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்காது.
ஆ சரி, நீங்கள்
இப்போ லோக்கலில் இருக்காங்க, நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து காலையில் வந்துட்டு சாயங்காலம் போயிட்டு அடுத்த நாள் அப்படி காலையில் வர்றதுக்கு நல்லாயிருக்கும்.
சரி, இது என்ன மாவட்டம் உங்களோடது?
இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் மெஞ்ஞானபுரம்
சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
சார். நான் வந்து BCom BD.
BCom
BCom BD.
பிடினா?
பிடினா அது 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 கிறிஸ்டினில் ஒரு இது ஒரு
ஓ சரி, ஓ அதனோட விரிவாக்கம் சொல்லுங்க.
ஒரு மத போதனை அந்த எது சார்?
அதனோட விரிவாக்கம், பிகாம்னா பேச்சுலர் ஆஃப் காமர்ஸுங்கிறோம்ல, அப்போ அந்த பிடிங்கிறதுக்கு விரிவாக்கம் என்ன?
ஆ ஆமாம் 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 சார். அது வந்து செக்குலர் டிகிரி கிடையாது, அது வந்து ரிலீஜியஸ் டிகிரி.
ஆ
பிகாம் போடுங்க.
சரி சரி சரி. ஆ, இப்போ நீங்கள் தான், சரி, நீங்கள் தான் கடை வைக்க போகிறீங்க இல்லையா?
பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ். ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம தான் அது தேவை சார்.
உங்கள் கடைக்கு தான் ஆள் வேணும். எத்தனை பேர் எடுக்க போகிறீங்க?
அதுக்கு ரொம்பலாம் தேவையில்ல. அது சின்ன நம்ம லோக்கலில் எடுக்கிறதுக்காக தான் வச்சு கொடுத்துருங்க.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் தான் தேவை.
ஆ, ஒரு ஆள் தான் தேவை இதுக்கு.
அது ஆள் வந்தாச்சு, எடுத்தாச்சு கொடுத்துருங்க.
சரி, வால் எடுத்தது என்ன படிச்சிருக்கிறாரு?
அது சின்னதாக சின்னதாக வச்சது வந்து அது வந்து ஃபஸ்ட்டு தினகரனில் போட்டு விட்டுப்பாங்க போல.
ஆ
அது வந்து அப்படியே பரவி பரவி எல்லாரும் போட்டு விட்டாங்க.
சரி, இப்போ
கடைசியில் இது ஏதோ பெரிய ஜாபுக்கு ஆள் எடுக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரத்துக்குள்ளேயே ஒரு 30 கால் கிட்ட வந்துட்டு.
ஆ சரி, இந்த விளம்பரம் என்னைக்கு வச்சீங்க?
விளம்பரம் வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ சரி, இப்போ புதுசாக ஒரு ஆள் எடுத்து
அது யாருமே ஃபோன் அடிக்கல, ஃபோனே அடிக்கல.
ஆ
இப்போ அந்த விளம்பரம் தினகரன் இதில் போட்டு விட்டோடனே அப்புறம் நிறைய பேர் ஃபோன் அடித்து வரணுமா வரணுமான்னு கேட்டிருக்காங்க. இப்போ நிறைய பேர் இப்போ ஒரு 10 பேர் நம்ம சரௌண்டிங்கில் கேட்டிருக்காங்க, நேரில் வாங்கன்னு இருக்கேன்.
இப்போதான் நீங்கள் ஆள் எடுத்துட்டு தான் வர சொல்றீங்களே?
ஆமாம், ஒரு 5-6 பேர் லோக்கல்ல இருந்து கால் பண்ணியிருக்காங்க.
சரி,
அவங்க நேரில் வாங்க பேசிக்கிறோம்னு சொல்லியிருக்கேன்.
அவங்க எல்லாம் படித்தவர்கள் தான்.
ஆமாம், படித்தவங்களா என்னன்னு தெரியல, நேரில் வாங்கன்னு சொல்லியிருக்கேன். படித்தவங்க தான் போட்டிருக்கோம் நம்ம.
சரி சரி, உங்க
ஏன்னா அவங்களுக்கு தான் அது கரெக்டாக வரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா உபசரிப்பு நல்லா இருக்கணும்,
ஆ
டெக்னிக்கலாகவும் இருக்கணும். பில்லிங் செக்ஷன் இப்போ நம்ம அப்கிரேட் பண்ணும்போது பில்லிங் செக்ஷன்லாம் போடும்போது அதில் வந்து கரெக்டாக அதை இது பண்ணுறதுக்கு படித்தவங்களால மட்டும்தான் முடியும்.
சரி சரி. ஆ உங்க பேர் நான் தெரிஞ்சுக்கலாமா?
ம் ஆமாம். என் பேர் சாம்ராஜ் இமானுவேல்.
சாமுராஜ் இமானுவேல்.
இமானுவேல்.
ஆ மகிழ்ச்சி.
ஆமாம் ஆமாம்.
ஆ நன்றி நன்றி.
ம் சரி, thank you sir, thank you.